இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே நேற்று இரவிலே இருந்து பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சர்வதேச ஊடகமாக இருக்கக்கூடிய அல் ஜசீராவுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நேர்காணல் தொடர்பான விடயங்களை தான் இன்றைக்கு நாங்களும் பேசிவிட்டு செல்லலாம் என்ற அந்த விடயங்கள் ஊடகவியலாளர்களாக அல்லது ஒரு நேர்காணல்கள் துறைகளில் ஈடுபட்டுக்கக்கூடிய ரீதியில் எங்களுக்கும் ஒரு வியப்பாகத்தான் இருந்தது. இந்த சமூக வலைத்தளங்களில் கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துட்டு இடியப்பமும் சொதியும் அதுக்கு பிறகா சாப்பிட்டு நீங்கள் இல்லை அது பார்க்கறதுக்கு முதலாக சாப்பிட்டு நீங்கன்னு பவ்யமாக கேள்வி கேட்கக்கூடிய ஊடகவியலாளருக்கெல்லாம் இது வியப்பாக இருக்கும் என்று கூட விமர்சித்து பெற முடியுது. அது உண்மையில் எங்களுடைய நாடுகளில் இருக்கக்கூடிய நாங்கள் பலரும் அவ்வாறான கேள்விகள் தான் கேட்கிறோம். அங்கேயும் தாக்கக்கூடாது, இங்கேயும் அடி வாங்கக்கூடாதுன்ற ரீதியிலே நாங்கள் அப்படித்தான் கேட்கிறோம். அப்படித்தான் கேட்க வேண்டிய நிலையிலே இந்த உள்நாட்டு எங்களுடைய ஊடக சுதந்திரம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கிறது.
நாடு
நாங்கள் நேரடியாக தாக்கால் ஒன்றும் நாங்கள் வெளிநாடுகளில் அடுத்த நாள் பிளைட் டிக்கெட்டை போட்டுட்டு விசா எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியான ஒரு நேர்காணலை மேற்கொண்டு விட்டு உடனடியாக இரவோடு இரவாக நாங்கள் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கு செய்துவிட்டு நாங்கள் கேட்டால் கேட்கலாம். ஆனால் இங்கிருந்து கொண்டு அப்படி கேள்விகளை கேட்டால் ஆனால் அது ஒரு எங்களுக்கும் எங்களுடைய பின்புலத்தை ஆட்டி படைக்கக்கூடிய விடயமாகத்தான் இருக்கும். ஆனால் நேற்றைய இந்த நேர்காணல் என்பது நாங்கள் அனைவருமே பார்த்து ரசித்து நாங்கள் எங்களுக்குள் பலருக்கும் இருந்தக்கூடிய கேள்விகளை அந்த முதல்வன் படத்தில் அர்ஜுன் கேட்ட மாதிரி வச்சாய ஆப்பு என்ன மாதிரி இது எங்கள் ஹிஸ்டரியே இல்லை என்ன மாதிரி அந்த கேள்விகள் அப்படி அந்த நெத்தி போட்டு அடித்த மாதிரி விழுந்ததாக இருந்தது. எங்களில் பலரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஒரு அரசியல் ராஜதந்திரி அல்லது அரசியல் நரி என்று கூட கூறுவார்கள். பல அமைதியாக இருந்து பல தன்னுடைய வாய் மூலம் பலவற்றை ராஜதந்திர ரீதியாக நகர்த்தி பல மாற்றங்களை, யுத்தத்தினுடைய மாற்றமாக இருக்கட்டும், எங்களுடைய முப்பது ஆண்டு கால போராட்டத்தை குழப்பியதாக இருக்கட்டும், அரசியல் மாற்றங்களை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பிரதமராக இருந்திருக்கிறவர் இறுதியாக கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னுடைய தன்னை ஜனாதிபதியாக்கினார் என்று கூட கூறலாம். அதுபோல இவர்கள் பலரும் கூறுவார்கள், இருக்கிற வாய்ப்பு தக்க வைக்கவும் தெரியும், இருக்கிற வாய்ப்பு கை நழுவி போனால் அதை இழுத்து பிடிச்சு எந்த பக்கம் வச்சிருக்கவும் தெரியும் என்று, இல்லாத வாய்ப்பு உருவாக்கவும் தெரியும் என்று இவர் ரணில் விக்ரமசிங்கை பற்றி புழுகி கொண்டிருக்கும் பொழுது நேற்றைய தினம் ஒரு அரசியல் ராஜதந்திரி, மூத்த அரசியல்வாதி என்பவர் நேற்று அந்த நேர்காணலிலே சில பல இடங்களில் தடுமாறி இருந்தார். பல இடங்களிலே பேசுவதற்கு விடயமில்லை, அடுத்த கேள்விகளுக்கு போங்கள் என்று கூட கூறக்கூடியதாக இருந்தது. அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் பல கேள்விகளை கேட்டார். இலங்கை குறிப்பாக இலங்கையிலே குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தலை நடாத்துவதற்கு நிதி இல்லை என்கிறீர்கள், ஆனால் பிரிட்டன் இளவரசியும் ஜப்பானிய பிரதமருடைய இறந்த வீடுகளுக்கு நீங்கள் சென்று வருவதற்கு எங்கிருந்து நிதி வந்தது என்ற கேள்வியை கேட்டார். அப்படி எங்களுக்கு எல்லாம் கேட்கும் பொழுது எங்களுக்கே பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருந்தது. மஹிந்த ராஜபக்ச கோட்டாவினுடைய நிழல் தான் நீங்கள் என்று கூறுகிற பொழுது இவர் கூறுகிறார், இல்லை அது என்னை என்னை ஆட்சியை எப்படி கலைப்பதா இவர் உருவாக்கின பொழுது அப்ப எதற்காக மஹிந்த ராஜபக்சவுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்திலே சென்று கேக் வெட்டினீர்கள் என்று கேட்கிறார். அப்ப சாதாரணமாக நாங்கள் ஒரு இடக்கு முடக்கா கேட்போம், விசற்கதைகள் கதைக்கிற மாதிரி அந்த ஊடகவியலாளர் கேட்ட கேள்வியெல்லாம் எங்களுக்கு நொறுக்கி தீனி போடுவதாக ஒரு டயஸ்போரா இருக்கக்கூடிய அந்த அவையிலே குறிப்பாக அதிலே பல புலம்பெயர்ந்த நாடுகளைச் சேர்ந்த பல மக்கள் இருந்திருப்பார்கள். அதே போல் எங்களுடைய தமிழ் புலம்பெயர்ந்தவர்கள் இருப்பார்கள். அப்படியான ஒரு அவையில் அந்த கேள்வி இருக்கும் பொழுதும் அந்த அவையிலே இருந்து வரக்கூடிய ரியாக்ஷன், அந்த அவையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ற முகங்கள் இருக்கக்கூடிய மாற்றம் வந்து இப்படியும் ஒருவர் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறாரா என்ற ஒரு முக வழிபாட்டை நாங்களும் உற்று நோக்கக்கூடியதாக இருக்கு. இப்படி இதுவான பல விடயங்களை நாங்கள் கதைக்க இருக்கிறோம். ஆனால் இதில் ஒரு விடயத்தை நாங்கள் உற்று பார்க்க வேண்டும். உண்மையிலேயே இந்த இலங்கையினுடைய புதிதாக உருவாகி இருக்கிற இந்த அரசியல் மாற்றத்திலே இப்பொழுது இரண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிக்கப்பட்டுள்ள போ ஹோட்டாகம முதலாவது இன்னிங்ஸ் என்றால் இப்பொழுது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருக்கிறார் என்ற கேள்வி கூட எங்களுக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலே நிழல் பாராளுமன்றம் என்ற ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு தகவலாக வெளிவந்தது. அதற்கு எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தான் தலைமை தாங்குகிறார் என்பது ஊடகங்களே வெளிவந்ததாக இருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அரசியல்வாதிகள் என அனைவரும் சேர்ந்து இருநூற்றி இருபத்தைந்து பேர் அந்த நிழல் பாராளுமன்றத்தை அனுப்பி அமைத்து வைத்திருக்கிறார்கள் என்கிறார்கள். அதே போல அந்த நிழல் பாராளுமன்றத்துக்கு வந்து பண வசதிகளாக இருக்கட்டும், இடவசதிகளாக இருக்கட்டும், முன்னாள் வர்த்தகர்கள் பலரும் கோடி கோடியாக கொட்டி அவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறார்கள் என்று கூறுவார்கள். இப்படி ஒரு விடயம் இலங்கையிலே மறைமுகமாக திரைமறைவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது சர்வதேச ஊடகங்களுக்கு அல்ல சர்வதேச கூட்டங்களுக்கு எல்லாம் இலங்கையில் இருந்து இந்த நேரடியாக அரசியலோடு அரசாங்கம் சார்ந்த இல்லாமல், அரசாங்கத்துக்கு இல்லாமல் மறைமுகமாக குறிப்பாக தொடர்ச்சியான நாட்களிலே தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ரணில் விக்ரமசிங்க தொடர்ச்சியாக சர்வதேச ஊடகங்களிலே நேர்காணல்களை கொடுத்து கொண்டிருப்பது, குறிப்பாக இந்திய ஊடகங்களுக்கு தெரிவித்திருப்பது, நாங்கள் யுத்தத்திலே வெல்வதற்கு இந்தியா தான் காரணம் என்று கூறியிருப்பது, குறிப்பாக இலங்கை பொருளாதாரத்திலே மிக வீழ்ச்சியாக இருந்தது இரண்டாயிரத்தி ஆறு யுத்தத்தின் போது புலிகள் கைகள் ஓங்கி இருந்தது. ஆனால் அந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கு புலிகளுக்கு அறிவுறுத்தல் கொடுத்து எங்களை மீண்டும் பொருளாதாரத்தை வலுப்படுத்தி இந்த யுத்தத்தை நடாத்தி முடிப்பதற்கு காரணமாக இருந்ததும் இந்தியா தான் என்று யுத்த உண்மைகள் பலவற்றை கூறுவது, பிரதமர் மோடியோடு சந்திக்கும் போது கூறுவது, அதேபோல் அமெரிக்க ஊடகங்கள், ஜப்பானிய ஊடகங்கள், இப்பொழுது குறிப்பாக அல் ஜசீராவுக்கு குறிப்பாக தொடர்ச்சியாக இவருடைய அரசியல் நேர்காணல் என்பது சர்வதேச ஊடகங்களை மையப்படுத்தி இருப்பது என்பது இதன் பின்னணியில் ஏதாவது திரைமறைவு அல்லது இரண்டாவது இன்னிங்ஸுக்கு துடுப்பாட்ட ஆரம்ப துடுப்பாட்டக்காரராக ரணில் விக்ரமசிங்கே அனுப்பப்படுகிறார் என்ற கேள்வி கூட எங்களுடைய அரசியல் ஆய்வாளர்கள் எங்களுக்கும் அது எழும்பக்கூடியதாக இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு ராஜதந்திரி என்று நாங்கள் வியந்து பார்த்துக்கக்கூடிய ஒருவர் வந்து திணறி போயிருக்கிறதை பார்க்கும்போது ஒரு ஊடகவியலாளராக நாங்களும் நிறையவற்றை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாகத்தான் இந்த நேர்காணல் பற்றிய பார்வை என்பது இரண்டு விதமாக இருந்தது. ஒன்று வந்து பலரும் இலங்கையில் இருக்கக்கூடிய பல ஊடகவியலாளர்களும் கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் அந்த சர்வதேச ஆங்கில ஊடகத்தில் கேட்கப்பட்டது அப்படி என்ற ஒரு பார்வையும் இருந்தது. ஆனால் நாங்கள் சில விஷயங்களை உன்னிப்பாக அந்த காணொலியில் கவன அவதானித்தால் தான் புரியும்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்பது ஒரு ராஜதந்திரி, அவருடைய அந்த ராஜதந்திரம் என்பது அங்கு சரியாக புலப்பட்டிருக்கு. அவர் தன் மீதும் பழிகளை போட்டுக் கொள்ளவில்லை, நாட்டின் மீதும் பழியை போட்டுக் கொள்ளவில்லை, முன்னாள் ஜனாதிபதிகள் மீதும் பழிகளை போடவில்லை. அவர் எப்படி இலகுவாக அந்த கேள்விகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படி என்பதில் வந்து சரியான கவனமாகத்தான் செயல்பட்டார். இத்தனைக்கும் அந்த ஆஹ் நேர்காணலை செய்திருக்கக்கூடியவர்களின் சார்பு சிந்தனை, அதாவது அவரை போன்ற தாட்ஸ் இருப்பவர்கள் மூன்று பேர் அவர்களுடைய அருகில் இருந்த பொழுதும் அவர்கள் அந்த ரணில் அவர்களுடைய பதில்களை பார்த்து ஏளனமாக சிரித்துக் கொண்டார்கள். ஏனென்றால் உலகம் அறிந்த உண்மைகளை ஒரு சர்வதேச மேடையில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்கானதும் அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்குமான அக்கௌண்டபிலிட்டி என்றது அந்த ஆஹ் அந்த பதவி வாய்த்த அவர்களுக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சர்வதேச மேடையில் இவ்வளவு தைரியமாக ஒருவர் இதையெல்லாம் இல்லை என்று மறுக்கிறார் அப்படி என்று என்ற அந்த அருகில் இருந்திருக்கக்கூடிய அந்த மூன்று அந்த சேம் தாட் இருக்கக்கூடிய, அதாவது இன்டர்வியூவருக்கும் இன்டர்வியூவர் போன்ற சேம் தாட் இருக்கக்கூடிய மூன்று பேருடைய ஏளன சிரிப்புகளை கூட அவர் கருத்தில் எடுக்காமல் அந்த கேட்ட கேள்விகளில் இருந்து நழுவி சென்ற விதம் அவர் ராஜதந்திரி தான் அப்படி என்பதை அந்த அவையில் மேலும் ஆஹ் அவர் நிரூபித்திருந்தார். ஆனால் இந்த கேள்விகளை நாங்கள் அங்கே கேட்கப்பட்ட கேள்விகளை பார்க்கின்ற பொழுது முதலாவது கேள்வி வந்து ரணில் ராஜபக்ஷ என்று மக்கள் ஏன் சொல்கிறார்கள், நீங்கள் அவரை பாதுகாப்பதால் அப்படி ஒரு பெயர் வந்ததா என்று கேட்டிருந்தார். ரணில் ராஜபக்ஷ என்பது கூட்டு. நாங்கள் அடிக்கடி எங்களுடைய ஊர்களில் எல்லாம் பேசிக்கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி மோதகமாக இருந்தாலும் சரி இந்த உள்ளீடு என்றது ஒன்றாகத்தான் இருக்க போது அப்படி என்பார்கள். அப்ப ரணில் ராஜபக்ஷ என்று சொல்லிக் கொள்வதற்கான அடிப்படை ரணில் வந்து ராஜபக்ஷக்களை பாதுகாக்கின்றார்களா பாதுகாக்கின்றாரா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டபாஜ முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபாய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ எல்லாருமே குற்றம் செய்தவர்கள், நாட்டை பொருளாதாரத்தின் வந்து பின்னடைவிற்கு காரணமானவர்கள். அவர்களை ஏன் ரணில் ராஜபக்ஷ தன்னுடைய ஆட்சி காலத்தில் நாட்டுக்குள் அனுமதித்தார் என்ற ஒரு கேள்வியையும், அவர்களுக்கு ஏன் தண்டனை வழங்கவில்லை அப்படி என்ற ஒரு கேள்வியையும் கேட்கின்ற பொழுது ரணில் அவர்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், நான் ஏன் அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும், அவர்கள் ஏன் நாட்டிற்குள் வரக்கூடாது, நான் என்ன சர்வாதிகாரியா அப்படி என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். கேள்வி கேட்டவருக்கு கேள்வியே பதிலாக கொடுத்திருந்தார். உண்மையில் ஒரு கன் ஷாட் மாதிரி கேள்விகள் வருகின்ற பொழுது இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிக கால அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு மனிதரும் பல இன்டர்வியூ பல நேர்காணலை வந்து தன்னுடைய இந்த ராஜதந்திர புத்திகளால் வந்து வென்று வந்திருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி ஐந்து வருட அரசியல் ஆட்சி காலத்தில் தளம்பிய ஒரு நேர்காணலாக நாங்கள் நேற்றைய தினம் பார்த்திருக்கக்கூடிய இந்த காணொளி தான் இருந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆஹ் உள்ளூராட்சி தேர்தலை நடத்த பணம் இல்லை என்று இலங்கை அரசாங்கம் கூறுகின்ற பொழுதும் எலிசபெத் மகாராணி மற்றும் ஜப்பான் பிரதமரது மரண வீடுகளுக்கு செல்வதற்கு அங்கிருந்து பணம் வந்தது அப்படி என்று இதெல்லாம் எங்கட மனதுக்குள்ள இருக்கிற கேள்விகள் தான், நாட்டு மக்களின் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் ஒரு சர்வதேச சபையில் ஏறி இருக்கிறது என்பது இல்லையா? நாங்கள் நகைச்சுவைக்கு கூறுவது எங்களோட மைண்ட் வாய்ஸ் என்ன வெளியில கேக்குதா என்ன மாதிரி இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினாறு வருடங்களுக்கு முன்னர் வந்து தமிழ் படு படுகொலைகளுக்கான நீதிகள் என்னவாயிற்று என்ற கேள்வியும், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதிகளை எல்லாம் நீங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டீர்களா அப்படி என்றும் தொடர்ச்சியான கேள்விகள் கேட்கப்பட்டது. இதற்கு ரணில் வந்து கூறிய ஒரு பதில் என்னவென்று சொன்னால், I am not saying anything, I said no construct என்ற மாதிரி தான் அவருடைய பதில் இருந்தது. அடுத்த கேள்வி எனக்கு கேளுங்கள், நான் இதற்கு மறுப்பு கூறவில்லை, மறுப்பு தெரிவிப்பதில்லை என்ற மாதிரி அவர் அதில் பதிலளித்திருந்தார். அதோடு ஆஹ் நகைச்சுவைக்குரிய ஒரு விடயமாகவும் பேரதிர்ச்சியில் ஆழ்த்திய ஒரு விடயமாகவும் என்னவென்று சொன்னால், we are non violent country அப்படின்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தார். எத்தனை இன அழிப்புகள் இன்றைக்கும் ஆஹ் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் மண்களுக்குள்ளெல்லாம் புதையல் இருக்கிறதோ இல்லையோ, எத்தனை பேருடைய மனித எச்சங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த உடல் உடற்கூறுகளாக இருக்கட்டும் அல்லது ஆஹ் அவர்களுடைய ஆடைகளாக இருக்கட்டும் என்று இப்படி எங்களுடைய நிலங்களை தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எச்சங்கள் தான் இந்த நாட்டின் இந்த நாடு எவ்வளவு வயலண்டா இருந்தது, ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு கம்யூனிட்டி மேல எவ்வளவு ஒரு வயலண்டா இந்த நாடு இருந்தது அப்படி என்பதற்கு இதை விட பெரிய சான்றுகள் இல்லை. அண்மையில் பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம். தஞ்சமடைந்த மக்களை கூட கொலை செய்திருக்கிறார்கள், துன்பப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்குரிய பல சான்றுகளையும் நாங்கள் பார்க்கிறோம். இப்ப இப்படி இருக்கைக்குள்ள ஆஹ் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் பிரதேசங்களில் குறிப்பாக நாங்கள் முகம் கொடுத்திருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை பேசலாம். இதில் வந்து குறிப்பாக இந்த பல்கலைக்கழக விவாத காலங்களின் பொழுது நாங்கள் விவாத மேடைகள் அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு தலைப்பு இனப்படுகொலை சார்ந்தோ அல்லது வன்புணர்வு சார்ந்தோ தலைப்பே ஆர்கனைசர்ஸ் வந்து பிக்ஸ் பண்ணுவார்கள். ஆனாலும் அந்த தலைப்பில் நாங்கள் பேசுகின்ற பொழுது இந்த இனப்படுகொலை பற்றி பேசினால் ஒரு கருத்து அந்த அவையில் முன்வைக்கப்படும். ஏன் வடக்கு கிழக்கில் இருந்து வருபவர்கள் இன்னமும் இந்த இனப்படுகொலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்ற ஒரு ஆஹ் விடயத்தை நாங்கள் பல நடுவர்களிடமிருந்து, அதுவும் குறிப்பாக பல லாயர்ஸ் வந்து ஜட்ஜ் பண்ண வருவார்கள், கொழும்பிலிருந்து வரக்கூடிய லாயர்ஸ் வந்து ஜட்ஜ் பண்ண வரைக்குள்ள இந்த கருத்துக்களை நாங்கள் அதிகம் முகம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் ஆஹ் தலைப்பு அது சார்ந்து வைப்பார்கள், காரசாரமான ஒரு விவாதம் வேண்டும் என்பதற்காக வைப்பார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய நிலங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த வன்முறைகளை பற்றி பேசக்கூடாது, அரசாங்கத்தின் மீது பழி போடக்கூடாது. இன்றைக்கு ஆஹ் எங்களை எல்லாருக்குமே ஒரு இது இதனால் எதுவும் ஆகிவிட போவதில்லை, இது ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ மட்டும்தான் இங்க நடந்திருக்குது. ஆனா பல மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்கள் வந்திருக்கு. இன்றைக்கு ஐநா வெளி ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய நேற்றைய தினம் பத்திரிகைகளில் பார்த்த செய்திகளாக இருக்கட்டும், எங்களுடைய இனப்படுகொலைகளுக்கான பதில்களை கூறுங்கள், அதனுடைய குற்றவாளிகளை வெளிக்காட்டுங்கள் என்பதற்குரிய ஒரு பாதையில் பயணிக்கின்றோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஹரிஹரன், நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை.
நிச்சயமாக. ஆனால் இந்த நேர்காணலிலே ஒரு விடயம், பல இடங்களிலே முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அந்த கருத்தை மாற்றுவதற்கு, அங்கே இருக்கக்கூடிய இந்த பேசுபொருளை மாற்றுவதற்கு பல இடங்களிலே முயற்சித்தார். ஆனால் அந்த ஊடகவியலாளர் மஹதி ஹசன் வந்து தன்னுடைய குறிக்கோளிலே மிக கவனமாக இருந்தார். ஒரு இடத்திலேயும் அவர் தன்னுடைய கவனம் சிதற விடாமல் ஜனாதிபதி என்னதான் இந்த ராஜதந்திரத்தை பாவித்து அந்த கேள்விகளை திசை திருப்ப முற்பட்டாலும் அவர் தன்னுடைய கருத்து அது நாங்கள் நிறைய இடத்திலே பார்த்து வியந்ததாக இருக்கு. அதை தாண்டி ரணில் விக்ரமசிங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த அவையிலே இருந்த ஒருவர் ரணில் விக்ரமசிங்க ஆதரவாக ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இதெல்லாம் ராயபக்சர்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி, அதையே நீங்கள் வந்து இவரிடம் கேட்கிறீர்கள் என்பொழுது உடனே அந்த ஊடகவியலாளர் சொன்னார், அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் மஹிந்த ராஜபக்சனுடைய பர்த்டே பார்ட்டியில போய் கேக் வெட்டி நீங்கள் பாட்டு வர படிச்சிருக்கிறீர்கள், நீங்களே போய் அங்கே அதை செஞ்சு நீங்கள் ராஜபக்சர்களான் உங்களை எதிர்த்தார்கள், ஏன் அங்கே போய் செஞ்சு நீங்கள் பொழுது ஒரு தீவிரமான ஒரு அரசியல் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு தான் இந்த நேர்காணல் என்பது இடம்பெற்றது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அங்கே படித்திருக்கக்கூடிய பாடல் தொடக்கம் ஞாபகம் வைத்து ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அதே போல ஜப்பானுக்கு சென்றது, இறந்த வீடுகளுக்கு சென்றது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆராய்ச்சிக்கு பிறகு இதற்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பல மாதங்களாக இதற்கு அவர்கள் தங்களை தயார்படுத்திருப்பார்கள். சிறந்த ஒரு இதாக இருந்தது. அதே போல we are non violence nation என்று கூறுவார். அப்படி போல அவர்கள் அவர்கள் எல்லாருமே சிரிக்க தொடங்கிடுவார். சிரித்து விட்டு கேட்பார்கள், இருபத்தாறு வருடங்களில் ஒரு லட்சத்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொலை செய்திருக்கக்கூடிய நீங்கள் நான் வயலன்ஸ் நேசன் என்று கூறுகிறார் என்று கேட்டுவிட்டு அவர்கள் சிரிப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு கட்டத்திலே வந்து அடுத்த கேள்விக்கு போவோம், அடுத்த கேள்விக்கு போவோம். இப்போ நாங்கள் சில இடங்களை விட சொல்ல இல்லாட்டி எதிராக்கள் மீது ஒரு பழியை போட்டு அடுத்த போவோம் என்ற மாதிரி ஒரு அரசியல் ராஜதந்திரி, நீண்ட அரசியல் ஆளுமை ஒரு சில இடங்களிலே தடுமாறி இருப்பது எங்களுக்கும் பல இடங்களிலே ஒரு சிரிப்பாக கூட இருந்தது. அதை தாண்டி எங்களுடைய கிரிக்கெட்டிலே கூறுவார்கள், நல்லா பேட் பண்ணி கொண்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து புல்டோஸ் போட் போல் போட்டால் எப்படிமா அவன் உயிரை கொடுத்தாதான் சிக்ஸ் அடிச்சிருவான். அதே மாதிரி சில இடங்களிலே ரணில் விக்ரமசிங்க கூறிக்கக்கூடிய பதில்கள் வந்து மதிஹாசனுக்கு வந்து மிகப்பெரிய அளவான கேள்விகளை கேட்கக்கூடிய வாய்ப்பாகவும் அமைந்திருக்கும் பொழுது நல்ல பல விடயங்கள். இது ஒரு நேர்காணல் இருந்தாலும் பல நாட்டு எங்களுடைய தமிழ் புலம்பெயர் உறவுகள் என்பதை தாண்டி பல நாட்டிலிருந்து பல அகதிகளாக வந்து பல நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு இலங்கையிலே நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் மூடி மறைக்க முற்படுகிறார்கள், எப்படி மூடி மறைத்திருக்கிறார்கள் என்பதை வந்து அவர்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான நிகழ்ச்சிகளை சர்வதேச சர்வதேசத்தில் நாங்கள் எதிர்பார்க்கலாம். எங்கள் நாடு இந்த காணொலிகளை பார்த்துட்டு நீங்களும் நீங்க செய்கிற நிகழ்ச்சிகளை இப்படி கேளுங்கடான்னு தயவு செய்து எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்த்தால் பிறகு நாங்கள் நிகழ்ச்சி செய்த அடுத்த நாள் நீங்கள் அனைவரும் எங்களை சிறையில் பார்க்க வேண்டி இருக்கும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்கள் அன்பின் ஹரிகரன்.
மற்றும் ஹாத்தியாயினி. நன்றி நேயர்களே.